வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது மகாலட்சுமி வீட்டிற்குள் வரவும் நாம் கேட்டது அனைத்தும் கிடைக்கவும் மகாவிஷ்ணுவின் இந்த மந்திரத்தை தினமும் 5 முறை கூறினால் போதும். நாம் ஒவ்வொருவருக்கும் ஏதாவது ஒரு தேவைகள் என்று ஒன்று இருக்கும். அந்த தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக முயற்சிகளையும் மேற்கொள்ளுவோம். அந்த முயற்சிகள் வெற்றியடைவதற்காக இறைவனை வழிபாடும் செய்வோம். அப்படிப்பட்ட தேவைகள் பூர்த்தி அடைவதற்கும் வீட்டிற்குள் மகாலட்சுமி குடியேறவும் தரித்திரமும் கஷ்டங்களும் கவலைகளும் வீட்டை விட்டு வெளியே செல்லவும் தினமும் கூற வேண்டிய மந்திரங்கள் இருக்கின்றன. அந்த மந்திரங்களில் மிகவும் முக்கியமான விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் இருந்து எடுக்கப்பட்ட மந்திரத்தை பற்றித்தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகின்றோம். மகாவிஷ்ணுவுக்கு உரிய மந்திரங்கள் பல இருந்தாலும் விஷ்ணு சகஸ்ரநாமம் என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. யாரொருவர் வீட்டில் விஷ்ணு சகஸ்ரநாமம் ஒலிக்கின்றதோ அவர்கள் வீட்டில் மகாலட்சுமியும் மகாவிஷ்ணுவும் நிரந்தரமாக இருந்து அருள் புரிவார்கள் என்று கூறப்படுகின்றது. அப்படிப்பட்ட விஷ்ணு சகஸ்ரநாமத்தை நம் அனைவராலும் எளிதில் பாராயணம் செய்ய முடியாது. அதற்கு பதிலாக ஒரு சில நாமங்களை மட்டும் நாம் உச்சரிப்பதன் மூலம் நமக்கு சில நன்மைகள் கிடைக்கும். அந்த வகையில் நாம் கேட்பது கிடைப்பதற்கும் கடன், எதிரி, நோய் போன்ற பல பிரச்சனைகளில் இருந்து வெளியே வருவதற்கும் கூற வேண்டிய விஷ்ணு சகஸ்ரநாம மந்திரத்தை பற்றித்தான் நாம் இப்பொழுது தெரிந்து கொள்ளப் போகின்றோம். விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் மகாவிஷ்ணுவின் 1000 நாமங்கள் இடம்பெற்று இருக்கும். அந்த 1000 நாமங்களில் இருந்து ஐந்தே ஐந்து நாமங்களை மட்டும் தினமும் நாம் பாராயணம் செய்தோம் என்றால் நாம் என்ன நினைத்து மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்கின்றோமோ அது நமக்கு கிடைக்கும் என்றும் கூறப்படுகின்றது. இந்த 5 நாமங்களை 5 முறை கூறினால் போதும். இந்த நாமத்தை கூற தொடங்கிய நாள் வியாழக்கிழமையாக இருக்க வேண்டும். அதுவும் வளர்பிறை வியாழக்கிழமை என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. அன்றைய தினத்தில் காலையில் சுத்தமாக குளித்து முடித்துவிட்டு பூஜை அறையில் தீபமேற்றி வைத்துவிட்டு மகாவிஷ்ணுவிற்கு ஏதாவது ஒரு பொருளை நைவேத்தியமாக வைத்து பின்வரும் 5 நாமங்களை 5 முறை கூற வேண்டும். பிறகு தினமும் தீபமேற்றி வைத்து இந்த மந்திரத்தை கூறிக்கொண்டே வர வேண்டும். காலையிலும் மாலையிலும் தீபமேற்றி இந்த மந்திரத்தை கூறும் பட்சத்தில் விரைவிலேயே நாம் கேட்டது நமக்கு கிடைக்கும் என்றும் கூறப்படுகின்றது. வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரம் முற்றிலும் நீங்கி மகாலட்சுமி வீட்டில் குடியேறுவதற்குரிய ஒரு அற்புதமான மந்திரமாகத்தான் இந்த மந்திரம் திகழ்கின்றது.
நம்முடைய வாழ்நாள் முடியும் வரை பணம் என்பது தேவைப்படும். நம்முடைய முயற்சிகள் வெற்றியடைய வேண்டும் என்றும் நாம் நினைப்போம். ஏதாவது ஒரு தேவைகள் இருந்து கொண்டே இருக்கும். எந்த தேவையாக இருந்தாலும் அதை மனதில் நினைத்து கொண்டு இந்த மந்திரத்தை காலையிலும் மாலையிலும் தீபமேற்றி வைத்து மகாவிஷ்ணுவை நினைத்து கூறுவதன் மூலம் நாம் கேட்பது கிடைக்கும். மந்திரம்: ஓம் பூதபவனாய நமக, ஓம் சம்மிதாய நமக, ஓம் ஸ்ரஷ்ட்ரே நமக, ஓம் சுவீராய நமக, ஓம் பிரியகிருதே நமக. விஷ்ணு சகஸ்ரநாமத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஐந்தே ஐந்து நாமங்களை முழு மனதோடு மகாவிஷ்ணுவை நினைத்து தினமும் கூறுபவர்களுக்கு மகாவிஷ்ணுவின் அருளால் நினைத்தது அனைத்தும் நடக்கும், கேட்டது கிடைக்கும், வெற்றிக்கு மேல் வெற்றி உண்டாகும், மகாலட்சுமியின் கடைக்கண் பார்வை கிடைக்கும். நீங்களும் இதுபோல ஒரு முறை முயற்சி செய்து பாருங்கள் உறவுகளே. மகாலட்சுமியினதும் விஷ்ணுவினதும் அருட்பார்வை நிச்சயம் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கும். நன்றி.